ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு வச்சு நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட்டு பக்காவாக வந்திருக்குங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கடையில் போய் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம பல்காக செஞ்சு நம்ம ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அந்த மொறுமொறுப்பு குறையாமல் அப்படியே டேஸ்ட்டுமே குறையாமல் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் டீ டயத்தில் இதே போல் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, இந்த டேஸ்ட்டான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு கப்புக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூனுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க, ஒன்றரை ஸ்பூனுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தா பிறகு அதுக்கப்புறமா அந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் எல்லா பக்கமும் படுறாப்புல நல்லா கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். முதையே நான் அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, எப்பயுமே நான் சொல்கிறதாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா மாவை சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இந்த மாவுலேருந்து நம்ம எட்டு உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கிற போகிறோம். நல்லா அந்த மாதிரி கையில் வச்சு உருட்டிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாகவும் நம்ம எட்டு உருண்டைகள் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எட்டு உருண்டைகள் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இது மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விட்டுறலாங்க, இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். அதுக்கப்புறமா இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இது கூடவேவும் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முழுவதுமாக மூணு ஸ்பூனுக்கு நெய் கூட எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூனுக்கு நெய்யும் எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு நெய்யை. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க, ஒரு ஸ்பூனுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எட்டு உருண்டைகள் போட்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு உருண்டையை எடுத்துக்கலாங்க. உரு உருண்டையை எடுத்துகிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவை தூவி விட்டுட்டு நல்லா அந்த உருண்டையை நல்லா விரித்து எடுத்துக்கலாம். எவ்வளவு எலசாக உங்களால் உருட்டி எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா விரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா விரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு எடுத்து கையில் எடுத்து கூட காட்டுறேன் பாருங்கள். நல்லா எலசாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு எல்லா உருண்டைகளையுமே நம்ம விரித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு நம்ம மாவும் எண்ணெயும் கலந்து வச்சோம் இல்லையா, அதை இந்த பீஸ் மேலே எல்லா பக்கமும் படுறாப்புல நல்லா தடவி விட்டுக்கணுங்க. அதே போல் நாலு பீஸையும் நம்ம ஒன்றோட ஒன்றா அப்படி ஒன்று மேலே ஒன்றா நம்ம ஒன்று அடுக்கி எடுத்துக்கிறணுங்க. இதே போலயே நெய் தடவி விட்டுட்டு மீதமான நெய்யை அடுத்த நாலு பீஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாதி அளவு மட்டும் இந்த மாதிரி மடக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம நெய் தடவி விட்டுட்டு இந்த சைட்லேருந்து பாதி அளவு மடக்கிட்டு அதுக்கு மேலே நெய் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சைட்லேருந்து பாதி அளவு இந்த சைட்லேருந்து பாதி அளவு ரெண்டு பக்கமும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மடக்கும் போது நெய் தடவி எடுத்துக்கிறணுங்க. இப்போ இதை ஒரு பவுல் நம்ம பவுலில் போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடணும், காஞ்சி போயிடக்கூடாது. அதே போல் இன்னும் நாலு இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம உருட்டி எடுத்தா பிறகு அந்த நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீஸை எடுத்து வச்சு நல்லா விரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம மொந்தையாக இருக்கும் கொஞ்சம், அதனால் லைட்டாக நல்லா விரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி விரித்து எடுத்துடாதீங்க, நல்லா மைல்டாக அப்படியே மெதுவாக அப்படியே விரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா விரித்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கத்தி இல்லைன்னா பீஸா கட்ரு வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரே அளவாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா குறுக்கையும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க, பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களாங்க, அப்படியே ஒன்று போல் இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமேவும் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எல்லாத்தையுமே அடுக்கி எடுத்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தள்ளி தள்ளி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு எடுக்கிறதுக்குமே சிரமம் இல்லாமல் நல்லா கடகடன்னு வந்துடும். ஏன்னா நம்ம அடியில் ஃபஸ்ட்டு விரித்து விட்டுறதுக்கு முன்னாடியே எண்ணெய் தடவிட்டு தான் விரித்து விட்டுருக்கோம். அதனால் எடுக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் கடகடன்னு வந்துருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு சின்ன பீஸ் போட்டு எடுத்தோம், அது நல்லா மேலே எலும்பி நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மித்த பீஸ்களையும் உள்ளே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு தான் இதை ஃபுல்லாகவே நம்ம பொரித்து எடுக்கணும். அதே போல் உள்ளே சேர்த்த உடனே நம்ம கரண்டி போட்டுறக்கூடாது. அதுவாக ஃபுல்லாகவே நம்மளுக்கு மேலே எலும்பி வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனால் பிறகு நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துடும், நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறமா தான் நம்ம கரண்டி போட்டு இதை திருப்பி விட்டுக்கணுங்க. திருப்பி போட்டால் பிறகு நல்லா இன்னொரு பக்கமும் நல்லா செவந்து ஒன்று போல் நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா தான் நம்ம இதை எடுத்துக்கணுங்க. இந்த இதை நம்ம பொரிச்சு எடுக்கும் போது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலைங்க, நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு வரும். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு ஒன்று போல். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாங்க. இதே போல் அடுத்த பீஸ்களையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரித்து நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே பார்க்கும்போதேவோ அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா அந்த சில்லி ஃப்ளேக்ஸு, ஓமம், சீரகம், நெய் இதோட ஃப்ளேவர் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. அப்படி ஒரு கடி கடிச்சோம்னா மெய் மறந்து மறுபடியும் மறுபடியும் சாப்பிடணும்னு தோணுங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இது போல் செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, வேணானே சொல்ல மாட்டாங்கங்க. நீங்கள் செஞ்சு முடித்த உடனே டக்குன்னு காலியாயிருங்க. இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்குங்க. சரிங்க, நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.